இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரோபோக்களை பயன்படுத்தி பார்சல் டெலிவரியை சோதனை செய்த சுவிஸ் போஸ்ட். சுவிட்சர்லாந்தில் தொடர் பயிற்சியால் பட்டதாரிகளுக்கு அதிக ஊதியம். வெளிவந்த ஆய்வு முடிவுகள். சூரிச் விமான நிலையத்தில் பரபரப்பு. எடல்வைஸ் விமானத்தின் கழிவறையில் பயணிக்க முயன்ற நபர். பெர்னில் 2000 ஆண்டுகள் பழமையான ரோமானிய பாலத்தின் எச்சங்கள் கண்டுபிடிப்பு. ஷாஃப்ஹவுசனில் புதிய வகை ஆன்லைன் மோசடி. அவசர எச்சரிக்கை விடுத்த காவல்துறை. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிஸ் போஸ்ட் ஊழியர்களின் பணிச்சுமையை குறைக்க ரோபோக்களை பயன்படுத்தி பார்சல் டெலிவரியை சோதிக்கிறது. மிக்ரோஸ் ஆன்லைன் மற்றும் சூரிச் ஸ்டார்ட் அப் RIVR உடன் இணைந்து சூரிச் ரெஜன்ஸ்டார்ஃபில் இந்த சோதனையை ஆகஸ்ட் முதல் நடத்தி வருகிறது. 4 கால் டெலிவரி ரோபோ மிக்ரோஸ் ஆன்லைன் உள்ளிட்ட கனமான பார்சல்களை ஏற்றுதல் பகுதிக்கு கொண்டு செல்கிறது. இந்த ரோபோ படிக்கட்டுகளில் ஏறுதல், வாகனத்தில் பொருட்களை சேதமின்றி ஏற்றி இறக்குதல் மற்றும் சாலைகள், நடைபாதைகளில் நெகிழ்வாக இயங்குதல் ஆகியவற்றில் அதன் திறன் சோதிக்கப்படுகிறது. Swiss Federal Institute of Technology, Zurich spin off RIVR நிறுவனங்களால் உருவாக்கப்பட்ட இந்த ரோபோ செப்டம்பர் நடுப்பகுதி வரை சோதிக்கப்படுகிறது. அதன் பின்னர் சுவிஸ் போஸ்ட் முடிவுகளை பகுப்பாய்வு செய்து அடுத்த கட்டங்களை தீர்மானிக்கும். இருப்பினும் பார்சல் டெலிவரியில் மனிதர்கள் இன்றியமையாதவர்களாகவே இருப்பார்கள் என சுவிஸ் போஸ்ட் தெரிவிக்கிறது. சுவிட்சர்லாந்தில் பட்டம் பெற்று 10 ஆண்டுகளுக்குப் பிறகும் தொடர்ந்து பணி தொடர்பில் பயிற்சிகள் பெறுவோர் பயிற்சி பெறாதவர்களை விட அதிக ஊதியம் பெறுவதாக சுவிஸ் புள்ளியியல் அலுவலக ஆய்வு தெரிவிக்கிறது. 2012ஆம் ஆண்டில் பட்டம் அல்லது தொழில் பயிற்சி பட்டம் பெற்ற 1,50,000 பேரின் வருமானத்தை ஆய்வு செய்ததில் தொடர் பயிற்சி பெற்றவர்கள் பயிற்சி பெறாதவர்களை விட மாதம் 400 முதல் 1200 பிராங்குகள் வரை அதிகம் சம்பாதிப்பது தெரியவந்தது. இந்த ஊதிய உயர்வு கல்வித் தகுதி மற்றும் தொடர் பயிற்சியை பொறுத்து மாறுபடுகிறது. ஆயினும் பயிற்சியின் முக்கியத்துவத்தை இந்த ஆய்வு வலியுறுத்துகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சூரிச் விமான நிலையத்தில் நேற்றைய தினம் கிரான் கனாரியாவுக்கு புறப்படவிருந்த எடல்வைஸ் ஏர்பஸ் விமானத்தில் போர்டிங் பாஸ் இல்லாமல் விமானத்தின் கழிப்பறையில் மறைந்திருந்து பயணிக்க முயன்ற நபர் ஒருவர் விமான நிறுவனத்தின் இறுதி பயணிகள் எண்ணிக்கை சரிபார்ப்பின்போது கழிப்பறையில் மறைந்திருந்த குறித்த நபர் கண்டறியப்பட்டார். இதன் பின்னர் சூரிச் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த நபர் கைது செய்யப்பட்டு விமானத்திலிருந்து அழைத்துச் செல்லப்பட்டார். எடல்வைஸ் செய்தித் தொடர்பாளர் ஆண்ட்ரியாஸ் மெய்யர் கூறுகையில், குழுவினரால் இந்த சம்பவம் கண்டறியப்பட்டு அவரது ஒத்துழையாமை காரணமாக காவல்துறை வரவழைக்கப்பட்டது என்றார்.
கூடுதல் பாதுகாப்பு சோதனைகளுக்குப் பிறகு விமானம் மதியம் 1:25 மணிக்கு பதிலாக மாலை 4:40 மணியளவில் சுமார் 3 மணி நேர தாமதத்துடன் புறப்பட்டது. பயணிகள் சம்பவத்தின்போது விமானத்திலேயே காத்திருந்ததாக பயணி ஒருவர் தெரிவித்தார். பெர்ன் கண்டோனில் ஆகர்டன் நகரில் உள்ள கட்டுமான தளத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் 2000 ஆண்டுகள் பழமையான ரோமானிய பாலத்தின் எச்சங்களை கண்டறிந்துள்ளனர். கட்டுமானப் பணியின் போது 300க்கும் மேற்பட்ட நிலத்தடி ஓக் மரக் குவியல்கள் வெளிப்பட்டுள்ளன. பெர்ன் தொல்பொருள் ஆய்வகத்தில் மரவளைய பகுப்பாய்வு மூலம் இந்த பாலம் கிறிஸ்துவுக்கு முன் 40இல் கட்டப்பட்டு கிறிஸ்துவுக்கு பின் 369 வரை 400 ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆற்றுப் படுகையில் சப்பாத்து ஆணிகள், கோடரிகள், மீன்பிடி திரிசூலங்கள், சாவிகள் மற்றும் நாணயங்கள் உள்ளிட்ட பொருட்களும் கண்டறியப்பட்டன. இவை ரோமானிய காலத்து அன்றாட வாழ்க்கையைப் பற்றிய மதிப்புமிக்க தகவல்களை வழங்குகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷாஃப்ஹவுசன் மாகாணத்தில் கடந்த 3 நாட்களில் ஆன்லைன் மோசடியால் 4 நபர்கள் பாதிக்கப்பட்டு 270,000 பிராங்குகளுக்கு மேல் இழந்துள்ளனர். ஷாஃப்ஹவுசன் கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப விசாரணையின்படி குற்றவாளிகள் தொலைவிலிருந்து கட்டுப்படுத்தக்கூடிய அனிடெஸ்க் போன்ற ரிமோட் டெஸ்க்டாப் மென்பொருளை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களின் கணினிகள் மற்றும் மொபைல் சாதனங்களை தொலைவிலிருந்து கட்டுப்படுத்தியிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. குற்றவாளிகள் தொலைபேசி அல்லது மின்னஞ்சல் மூலம் வங்கி ஊழியர்கள் அல்லது தொழில்நுட்ப ஆதரவாளர்கள் என தங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை எனி டெஸ்க் போன்ற மென்பொருளை தரவிறக்கம் செய்து அவர்களின் கணினிகளுக்கு அணுகல் பெற்று கடவுச்சொற்கள் மற்றும் வங்கி விவரங்களை திருடியுள்ளனர். தற்போது ஷாஃப்ஹவுசன் காவல்துறை பொதுமக்களுக்கு அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. தெரியாத அழைப்பாளர்கள் அல்லது மின்னஞ்சல்களை நம்பி ரிமோட் அணுகல் மென்பொருளை நிறுவ வேண்டாம் என்றும், உங்கள் கணினி அல்லது மொபைல் சாதனத்தை அந்நியர்களுக்கு ஒருபோதும் அணுக அனுமதிக்காதீர்கள் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.